வணக்கம் அன்பர்களே. 108 நாட்கள் 108 பயிற்சி. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடியது எதிரி வெற்றி கிடைக்கும் மந்திரம். இந்த மந்திரத்தை சொன்னால் எதிரியை வெற்றி கொள்ளலாம். எதிரி அப்படிங்கிறது வந்து இன்றைக்கி நிறைய இருக்காங்க. சின்ன சின்ன பொறாமையின் குணம் அதிகமாக இருக்குது. நம்மளை விட சிறப்பாக செய்கிறாங்க, பண்ணுறாங்க. ஒரு மனிதனுடைய இதை வச்சு ரொம்ப இது பண்ணுவாங்க. எதிரிகளோட இதிலிருந்து தப்பிக்கிறதுங்கிறது கொஞ்சம் நிறைய விஷயங்கள் பண்ணியிருக்காங்க. எதிரிகிட்டேருந்து தப்பிக்கணும் அப்படிங்கிறதுக்காக எந்த சித்தர்கள் பார்த்திங்கன்னா எந்திரம், மந்திரம், ஓலைச்சுவடிகள், தாந்திரிக முறைகள் நிறைய இருக்குது. இது வந்து இப்போ நம்ம பார்க்குறது பார்த்திங்கன்னா வெறும் மந்திரம் மட்டும்தான் இருக்கும். மிக அற்புதமான ஒரு மந்திரம். டெய்லி 108 முறை பண்ணணும். அதில் வந்து இந்த லாஸ்ட்டில் மந்திரத்தோடைய லாஸ்ட்டில் வந்து எதிரியோட இது பண்ணி போட்டுக்கிட்டால் நல்லாயிருக்கும். பகைவரை வெற்றி கொள்ளலாம். அதுக்கப்புறம் நம்மளை அவன் கண்டுக்க மாட்டான். அவன் அவன் வேலையை பார்ப்பான், நம்ம நம்ம வேலையை பார்த்துக்கலாம். சரிங்களா? சரி, மந்திரத்தை நம்ம பார்க்கலாம். ஓம் நமோ ஆங் கார உங் நங் சிங் சிவாய நமக. இந்த சிங் இன்னார் சிவாய எனக்கு அடங்கி இருக்கணும், சிவாய நமக அப்படின்னு நம்ம இது பண்ணிக்கலாம். சரிங்களா? ஓம் நமோ ஆங்கார உங் நங் சிங் ராஜு அடங்கி சிவாய நமக, அடங்கி இருக்க சிவாய நமக. மந்திரம் வேணால் மறுபடியும் சொல்லலாம். ஓம் நமோ ஆங்கார உங் நங் சிங் ராஜு எனக்கு அடங்கி இருக்க சிவாய நமக. சரிங்களா? இந்த மந்திரத்தை முறையாக கரெக்டாக சொல்லுங்கள், நல்ல ஒரு மாற்றம் கிடைக்கும். 108 முறை சொல்லிக்கலாம். ஆஃபீஸு நம்ம செய்யக்கூடிய இருக்கக்கூடிய இருக்கிற நபர்களை வந்து நம்ம வெற்றி பெறத்துக்கு தானே, வெற்றி பெறத்துக்காக செய்கிறது. இதுவுமே வந்து முழு நம்பிக்கையோடு செய்யுங்க. சரிங்களா? நிறைய வியூவர்ஸ் பார்க்குறீங்க, ரொம்ப நன்றி. இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்போ இன்னும் எனக்கு கொஞ்சம் நிறைய கொடுக்கணும்னு எண்ணங்கள் இருக்கும். சரிங்களா? பைரவாசிரமம்.